அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் இப்படித்தான், இனி நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் மற்றும் வக்ரகதியில் திரும்பக்கூடிய புதன் பயிற்சி போன்ற கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படுகின்றன. இந்த மாறுதல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடுகிறது. ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் கிரகதியில் திரும்புவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார். வாரத்தின் இறுதியில் ஜென்ம ராசியிலும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும் அமரப்போகிறாருங்க. சந்திரனினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானம் வரைக்கும் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மற்றும் சந்திரனின் அமைப்பு தருணத்துல மிகப்பெரிய அளவுல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் திட்டமிட்ட பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயுடன் இணைந்து 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. 4ஆம் இடம் அவ்வளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது என்றாலும் கூட 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் குறையும். இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சில விஷயங்கள்ல எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். என்றால் மிக விரைவில் சுகஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அதே சமயம் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப தடைகள் விலகுகிறதுங்க. உறுதியாக நீங்கள் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையிலும் அனைத்து விதமான பணிகளை சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மிக வலுவானதாகவும் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி தரக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியன், செவ்வாய் மற்றும் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல பணிகளை பல தடைகளை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. அனைத்து விதமான பணிகளையும் எந்த விதமான தொய்வும் தடையும் இல்லாமல் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. நீங்கள் நினைத்தபடி மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்குரிய வகையில் இந்த வாய்ப்புகள் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகின்றன. அதிலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மகிழ்ச்சியான செய்தியாக அமைவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு மிக இனிமையாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள்ல மிக பெரிய அளவில் நிறைந்த தன லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். குரு வக்ரகதியில் திரும்பி இருந்தாலும் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராக இருக்கிறாருங்க. எனவே ஒன்பதில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் அனைத்தும் சங்கடங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க சலுகைகள் மற்றும் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பை இந்த 7 நாட்கள் இப்படிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இது மிகப்பெரிய அளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ரூண ரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6இல் சனி வீற்றிருக்கிறாருங்க. சனி பகவான் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அமோகமான வளர்ச்சியை கொடுப்பார். மிக விரைவில் 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக அமர்வதற்கு முன் இந்த 6ஆம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு, மறுக்கப்பட்ட சலுகைகள், பல்வேறு விதமான நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டது போன்ற அனைத்துமே இந்த வாரம் முடிவதற்குள் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான புதிய ஒப்பந்தங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது சாதகமான அமைப்பாக இருக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக விரைவில் 7ஆம் இடத்தில் கண்டச்சனியாக அமரப்போகிறாருங்க. அப்படி அமருவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கிறார். கேது 2இல் இருப்பது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சிக்கலை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. இந்த விஷயங்கள்ல குழப்பம் ஏற்பட்டாலும் கூட, தன ரீதியாக சிக்கல்கள் ஏற்பட்டாலும் கூட குடும்ப உறவு மிக வலுவானதாக மாறுவதற்கான வாய்ப்பை சிம்மராசிக்காரர்களுக்கு மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக திட்டமிட்டு நடத்த முடியும். ஆனால் மோட்சக்காரகரான கேது சாதகமாக இருந்தாலும் ராகு அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். அஷ்டம ராகுவால் பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் அதிவீரியத்துடன் இருக்கிறாருங்க. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு கேது, சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது குரு சனி, ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. நன்மையை அதிகமாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்.